Back to our channel CR Tamizhan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, வெற்றிலை கொடி. நம்ம மாடி தோட்டத்தில் சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்குறோம். வெற்றிலையோட வளர்ச்சியை பாருங்கள். ஒரு வெத்தலை என்ன சைஸ் வருது பாருங்கள். உள்ளங்கை அளவோட பெருசாக தான் வருது பாருங்கள். என் கையை வச்சு பார்க்குறேன், உள்ளங்கையோட பெருசாக தான் வருது. வீட்டில் நம்ம சாதம் வைப்போம்ல, அப்போ வந்து அரிசி கழுவோம்ல, அந்த அரிசி கழுவுற தண்ணியும் தயிர், புளிச்ச மோர், அதை தாங்க இதுக்கு கொடுத்துட்டு வரேன். நல்ல ஒரு அருமையான வளர்ச்சிங்க. ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Happy gardening.